நடைபெறும் போட்டியானது தொண்ணூற்றி ஏழாவது ஸ்டேட் சாம்பியன் சீனியர் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது போட்டியின் சிறப்பு அம்சம் என்னென்னால் மாநில அளவிலிருந்து மட்டுமல்லாமல் தேசிய அளவிலும் ஆசிய அளவில் பங்கு பெற்றது அது மட்டுமல்லாமல் ஒலிம்பிக் போட்டியில் பங்கு பெற்ற விரைவு கலந்து கொண்டோம் இந்த போட்டியில் சிறப்பாக நடைபெற நடைபெறு இரண்டு நாள் இரண்டு தினம் நடைபெறுகின்றது அந்த இரண்டு தினங்களும் மதர் கேர் ஹாஸ்பிட்டல் சார்பாக சிறந்த ஒரு ஒத்துழைப்பை கொடுத்து அனைத்து விழாவிலும் எந்த ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து டாக்டர் ரவிக்குமார் சார்கள் அவர்கள் நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தி கொண்டவர் அவர்கள் தங்கியிட சில சிறுவா சோ நாற்பத்தி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஊருக்கு சீனியர் அத்லட்டிக் சாம்பியன் ஆஹ் நடக்குது அத்லட்டிக் நைன்டி செவன் இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ் மீட் ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு இவ்வளோ அவேர்னஸ் இல்லை இப்போ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெசிப்ட் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் எம்பி ஆயிருக்கு ஸோ எக்ஸ்ட்ராடினரியா அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்கு பெரியார் யூனிவர்சிட்டியில இதுல வந்து மிஸ்டர் விமலன் பிரசிடென்ட் சேலம் அண்ட் மிஸ்டர் முத்துகுமார் இவங்க ரெண்டு பேரும் தான் அதை வந்து டே அண்ட் நைட் அதுக்கான ஒர்க்கை பண்ணியிருக்காங்க இது மதர் சாப்டோ ஹாஸ்பிட்டலோட டைட்டில் ஸ்பான்சர்ஷிப் பிளஸ் நாங்கள் வந்து ஒரு டென் ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டர் டீம் ஆம்புலன்ஸ் எல்லாமே நாங்கள் சப்போர்ட் பண்ணிருக்கோம் இவர்களின் ஆல் த சப்போர்ட் சர்வீஸ் ஃபார் த பிசியோதெரபி கேர் அண்ட் மெடிக்கல் கேர் ஃபார் திஸ் டூ டேஸ் ப்ரோக்ராம் ப்ரொக்ராம் வந்து நைன்டீன் டுவெண்ட்டி எத் ரெண்டு நாள் நடக்குது நைன்டீன் சாட்டர்டே ஈவினிங் ஃபோர் தேர்ட்டி மிஸ்டர் தேவாரம் கலெக்டர் அண்ட் கமிஷனர் எல்லாரும் கடந்துக்கிறாங்க இட்ஸ் ஓப்பனிங் செரமனி அரௌண்ட் ஃபோர் தேர்ட்டி நடக்கும் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து சண்டே நடக்கும் அரௌண்ட் ஃபைவ் ஓ கிளாக் லோக்கல் மினிஸ்டர்ஸ் எல்லாருமே பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுக்க போகிறாங்க இது வந்து சீனியர் அத்லட்டிக் மீட் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒலிம்பிக்ஸ்ல ஏசியன் கேம்ஸ்ல அதுல பங்கு பெற்றவங்க தான் நிறைய பேர் பங்கு பெறாங்க இதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா இது வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணும் போது கிவிங் மோர் ஹெல்த்தி சொசை கிரியேட்டிங் மோர் ஹெல்த்தி சொசைட்டி இப்போ இனிஷியல் லெவல்ல ஒரு அத்லட் இருக்கார் அப்படின்னா அவருக்கு எப்படி ஏசியன் கேம்ஸ் இருக்கும் தெரியாது பட் இப்போ இவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணும்போது அவங்க அவங்களுக்கு அடுத்த லெவல் போட ஈஸியா இருக்கும் ஏசியன் கேம்ஸ்ல இருந்தவங்க ஒலிம்பிக் லெவலுக்கு போகிறதுக்கு என்னென்ன ப்ராக்டிஸ் எடுக்கணுங்கிறது அவங்களும் அதை வந்து இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம் ஸோ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பீப்புள் பார்ட்டிசிபேஷன் இட்ஸ் அ வெரி ப்ரௌட் மூமெண்ட் ஃபார் சேலம் அதுல வந்து மீடியாவோட ரோல் ரொம்ப இருக்கு ஏன்னா பிகாஸ் அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணாலும் இந்த மோர் பீப்புள் பார்ட்டிசிபேட் அண்ட் மோர் யூஸ்ஃபுல் டூ தோசை சிக்ஸ் ரெஜிஸ்டர்ட் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான் எதிர்பார்த்தது பட் ஆல்ரெடி ஓவர் ஃபுளோயிங் இது ஃபென்டாஸ்டிக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கு இது பெரிய யூனிவர்சிட்டியில் அந்த ட்ராக் வந்து சிந்தட்டிக் ட்ராக் ஏஷியன் கேம்ஸ் என்ட்ராக ஆமாம் ஸோ செலெக்ஷன் லெவல் அதுக்கு அடுத்தது அவங்க ஏஷியன் கேம்ஸ் அதுக்கப்புறம் ஒலிம்பிக் லெவல் அந்த மாதிரி போயிட்டே இருக்கு டுமாரோ டே ஆஃப்டர் டுமாரோ நைன்டீன் டுவெண்ட்டி எயிட் சனி சனிக்கிழமை நாளைக்கு டூ டேஸ் நாளைக்கு நல்லா இருக்கும் இனாகரேஷன் ஃபோர் தேர்ட்டி இந்த ஈவினிங்

துணை தலைவர் அவங்க செக்ரெட்டரி வந்து மிஸ் மொத்து குமார் பிரச்சனை வந்து செய்வாங்க அவங்க எல்லாம் ரொம்ப டியூட்டி அதனால ஆஹ் கலந்துக்க முடியல சோ அவங்க சார்பாவும் அவங்க இந்த பிரைம் ஒர்க் ஒர்க்கர் பேஸ் டைம் ஒர்க் ஃபுல்லா சாரும் அந்த டீம்ல டே அண்ட் நைட் தேர் ஒர்க் டீம் ஓகே தேங்க் தேங்க்யூ தேங்க்